Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம திருமண தாமதங்களுக்கான காரணங்களெல்லாம் பார்த்தோம். இனி திருமணம் நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இதெல்லாம் திருமண தாமதத்துக்கான காரணங்கள். இப்போது திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரெண்டு நாலு ஆறு ரெண்டு நாலு ஆறு பத்தாம் பாவங்கள் கூட இங்கே இருக்காது. இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் தான் இந்த லக்னமாக இவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? லக்னம் எட்டு பன்னெண்டு, ஏழாம் பாவத்துலேயும் ரெண்டு ஆறு பத்து முதல்ல இருக்கா, அதுலேயும் எட்டு பன்னெண்டு சேர்த்திக்கோங்க, எட்டு பன்னெண்டு. அடுத்து சுக்கிரன் செவ்வாய் இந்த விஷயங்கள்லையும் இங்கே எட்டு பன்னிரெண்டாம் பாவ தொடர்பு. சுக்கிரனும் எட் சுக்கிரன் எட்டாம் பாவாதிபதியோடையும் பன்னெண்டாம் பாவாதிபதியோடையும் தொடர்பில் இருப்பார். ஓகேங்களா? அதே போல் செவ்வாயும் எட்டாம் பாவாதிபதி பன்னெண்டாம் பாவாதிபதி, அதாவது எதிர்மாறாக எல்லாத்தையும் விஷயங்களையும் செய்யக்கூடியது எட்டு, எல்லா விஷயங்களையும் துண்டித்து விடுறது பன்னெண்டு. இந்த எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளோட தொடர்பில் லக்னமும் எட்டு பன்னெண்டு தொடர்பு, ஏழாம் பாவமும் ஆறு ரெண்டு பத்து எட்டு பன்னெண்டு தொடர்பு, சுக்கிரன் எட்டு பன்னெண்டு தொடர்பு, செவ்வாய் எட்டு பன்னெண்டு தொடர்பு. தசா புத்திகளும் அந்த நேரத்தில் ஒத்துழைப்பே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படியே தசா புத்திகள் ஒத்துழைப்பு வந் கொடுக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு தசையோ புத்தியோ இந்த இடத்துல நல்லா வந்துருச்சு, ஒரு புத்தி வந்து நல்லா வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு புத்தி வந்து மூணு ஏழு பதினொன்று அப்படி இந்த எட்டு பன்னெண்டை கெடுக்கிற ஏழு பதினோராம் பாவங்கள் தொடர்புலையே புத்தி இருக்குது அப்படின்னா கூட இத்தனை எட்டு பன்னெண்டு இந்த ஒரு ஏழு பதினொன்னால் சிறப்பாக தடுத்துற முடியாது. ஒரு வேளை அந்த ஜாதகருக்கு லக்னம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா, அல்லது லக்னம் மோசமாக இருந்து ஏழாம் பாவம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா, ஏதோ ஒன்று லக்னமோ ஏழாம் பாவமோ நல்லா இருந்து அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு புத்தி வந்தது அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே இங்கே திரும்பவும் இந்த புத்தியிலையும் புத்தியிலையும் இதே மாதிரி ஒரு தொடர்பு வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் கடவுள் கொடுக்குற வரங்கள் தான், இதெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைச்சது அப்படின்னா திருமணத்துக்கு, அதாவது இதுவே போதும் திருமணத்துக்கும். அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வாய்ப்பு. அந்த நேரத்தில் இவங்களுக்கு யாராவது கரெக்டாக அமைஞ்சு திருமணம் நடந்துருச்சுன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா லக்னமோ ஏழாம் பாவமோ ஏதோ ஒன்றாவது அகம் சார்ந்து ஏழாம் பாவ தொடர்போடு இருந்துச்சுன்னா அப்போவும் அவங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, செவன்ட்டி பர்சன்ட் இருக்கும். அந்த நேரத்தில் எப்படியோ அமைஞ்சு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த திருமணம் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் திருமண தடை தான். இந்த மாதிரி திருமண தடை ஏற்பட்டு திருமணம் ஆகாமல் இருக்கிற ஜாதகங்கள் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ரெண்டு ஒரே அம்மா அப்பாவுக்கு பிறந்த ரெண்டு பசங்க ஒரு மூணு வயசு இடைவெளியில் அவங்களுக்கு இப்போ வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு அந்த மாதிரி இருக்குது. அவங்க ரெண்டு பேர்த்து ஜாதகங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா இது இப்படி தான் இருக்கும். அதாவது தசையும் புத்தியும் நல்லா இருக்குது, அதாவது கிரகங்கள் கிரகங்கள் நல்லா வந்து தசை புத்தி நல்லா இருக்குது. ஆனால் பாவக ரீதியாக எந்த பாவமுமே அவங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணாமல் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி இருக்கும் ஜாதகம். மூணு வருஷம் வித்தியாசத்தில் பிறந்தவங்க தான் அவங்க. ரெண்டு பேர்த்துக்குமே திருமணமே இன்னும் ஆகலை. அப்புறம் இன்னொருத்தர் வந்து அவங்களுக்கும் அப்படி தான், அவங்க பார்த்து சலிச்சு போயிட்டாங்க. அவங்களுக்கும் அப்படி தான், அவங்களுக்கு வந்து தசையும் மோசமாக இருக்கும். தசா புத்திகள் நல்ல பணம், அந்த பையனுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம். அந்த பையன் வந்து ஐடியில் இருக்க அப்படி ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம், நல்லா ஒரு ஒரு வீடு இருக்கிறதுக்கு வீடு, அது போக ஒரு ரெண்டு மூணு வீடெல்லாம் வாடகைக்கு விட்டுருக்காங்க, பெரிய பெரிய கார் வச்சுருக்காங்க, நல்லா இருக்காங்க, வசதியாக இருக்காங்க. பையன் ரொம்ப நல்லா இருப்பார் பார்க்கறக்கு, நல்ல லட்சணமாக இருப்பாங்க. ஆனால் திருமணத்திற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அமையவே இல்லை. அவருக்கும் நாற்பது வயசுக்கு மேலே ஆகுது. இப்போ அவங்க விட்டுட்டாங்க, பார்க்குறதே இல்லை. இன்னொரு தம்பி இருக்கார், அவருக்கு வந்து அவங்க அம்மாவும் அவங்க சிஸ்டரும் அவ்வளோ தேடினாங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. வேறு வெளியூர்களுக்கெல்லாம் போய் வேறு ஆட்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கம்யூனிட்டியே இல்லைனாலும் பரவாயில்ல, வேறு கம்யூனிட்டியில் கூட பார்த்து நாங்கள் பண்ணுறோம், ஏன்னா அவ்வளோ வசதி இருக்குது, அதையெல்லாம் அனுபவிக்க நாளைக்கு குழந்தைங்க வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப தேடினாங்க. அவரோட ஜாதகத்தில் குரு மோசமாக இருக்குது, அஞ்சாம் பாவம் மோசமாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் சப்போர்ட்டிங் கிரகங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஜாதகத்தில் இந்த ஒன்று மூணு ஏழு ஒம்பது இந்த பாவங்கள் நல்லா இருந்தாலே திருமணம் நடந்துடும். அது போக ஒருவேளை இந்த பாவங்கள் எல்லாம் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட இந்த அஞ்சு பதினோராம் பாவங்கள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் சப்போர்ட்டிங் பாவம் மாதிரி, அந்த பாவங்கள் நல்லா இருந்துச்சு அப்படின்னாலும் திருமணம் நடந்துடும், வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் சொன்ன அந்த தம்பியோட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது குரு, அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறது குழந்தைக, குரு அப்படின்னு சொன்னாலும் குழந்தைங்க. ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு திருமணமான உடனே சீக்கிரமாக குழந்தை கிடைக்கும். அதே போல் அஞ்சாம் பாவம் அப்படிங்கிறதும் நல்லா இருக்கணும். குழந்தைகளை பற்றி ஜாதகத்தில் கேட்டாலே அஞ்சு ப குருவை தான் நம்ம பார்ப்போம். அந்த அஞ்சும் குருவும் அவர் ஜாதகத்தில் கெட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அவருக்கு கொ குழந்தை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் விதி. ஸோ அதனால் அவருக்கு திருமணம் ஆகாது அப்படிங்கிறதும் திருமணமும் ஆகலை. ஒருவேளை அவருக்கு திருமணத்துக்கு சாதகமாக இருந்திருந்தா கூட இந்த குருவும் அஞ்சாம் பாவமும் கெட்டு இருக்கிறனால அவருக்கு குழந்தைகள் இல்லாமல் தான் இருந்திருக்கும். ஒருவேளை இவருக்கு குழந்தை இருக்கக்கூடாதுங்கிறனால தான் அந்த மாதிரி திருமணமும் ஆகாத மாதிரியான ஒரு கிரகநிலை அவர் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி எல் நிறைய விஷயங்கள் இந்த திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் திருமணம் நடக்கணும் அப்படின்னு முடிவாயிடுச்சு அப்படின்னா ஒரு சின்ன அந்தரம், அவருக்கு திருமணம் நடந்து தான் ஆகணும், ஒரு ஜாதகத்துக்கு திருமணம் நடந்தாகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இருக்குது கடவுள் அதுக்கு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா இங்கே ஒரு சின்ன அந்தரம், ஒரு நாலே நாலு மாதம் வர்ற ஒரு அந்தரத்தில் லக்னம் கெட்டிருக்கும், பாவம் கெட்டிருக்கும், சுக்கிரன் செவ்வாயில் பிரச்சனைகள் இருக்கும், தசாபுத்திகள் தசையும் கெட்டு புத்தியும் கெட்டிருந்தாலும் ஒரு சின்ன அந்தரம் கல்யாணம் பண்ணி வச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ், திருமணத்தை நடத்தி வச்சிரும். அதுவும் கடவுளுடைய கையில் தான் இருக்குது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யாருக்கும் எந்த இடைஞ்சலும் பண்ணாமல், யாருக்கு மனசையும் சங்கடப்படுத்தாமல், எந்த ஒரு தவறுகளும் செய்யாமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருந்தோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்கள் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தால் ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்த்தோம். திருமணத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம திருமணம் எப்போ நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை மட்டும்தான் இது வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இனி திருமணத்தில் இன்னும் அடுத்தடுத்த விஷயங்களை பற்றியும் நம்ம வரப்போகிற பதிவுகளை பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த தோஷங்களையும் நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.